அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஆதிகால பரிகார தகவலை இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சமர்ப்பணம் செய்கிறேன். முன்னோர்களெல்லாம் ஆதி காலத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அந்த கர்ப்பகால திசைனா என்னங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு பேரே கர்ப்பகால திசை. கர்ப்பகால திசைனா என்ன அப்படின்னா, திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், இதில் யார் பிறந்திருந்தாலும் ராகு மகா திசையில் தான் அவங்க பிறந்திருப்பாங்க. ராகு திசையில் தான் அவங்களால பிறக்க முடியும். அப்போ இந்த ராகு திசை என்பது பதினெட்டு வருஷ திசை. இந்த பதினெட்டு வருஷ திசையில் தாயோட கர்ப்பத்தில் சென்றது போக நின்றது மீதி ஒரு எட்டு வருஷமோ அல்லது ஒரு ஆறு வருஷமோ அஞ்சு வருஷமோ ஏதாவது ஒன்று இருக்கலாம். அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜாதகத்தில் வந்து மெயினாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அந்த ஆறு வருஷம் எட்டு மாதம்னா அப்போ ராகு மகா திசையில் பிறந்திருப்பாங்க. அவருக்கு ஒரு வயசு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். அப்போ ராகு திசை முடிஞ்சு, குரு திசை முடிஞ்சு, சனி திசை முடிஞ்சு புதன் திசைக்கு போயிருப்பார். அப்போ இந்த புதன் திசைக்கு இவங்க போகும்போது இவங்க ஜாதகத்தில் என்ன சொல்ல வருது? அப்போ புதன் திசைக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, புதன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு அவங்க திட்டம் போட்டு வச்சுருந்துருப்பாங்க. ஆனால் ஆதி காலத்தில் கரண்ட்டில் நம்ம பிறக்கும்போது தாயுடைய கர்ப்பத்தில் இருந்து தொப்புள் கொடி அறுக்கும் நேரம் அந்த குழந்தைக்கு திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா அவங்க ராகு திசைக்கு ராகு கோயிலுக்கு தான் போயிட்டு வரணும். அப்போ கும்பகோணத்தில் வானசாஸ்திரத்துலேருந்து நவக்கோள்களை உருவாக்கி வச்சிருக்கிறது கும்பகோணம். இந்த கும்பகோணத்தில் திருநாகேஸ்வரம், திருநாகேஸ்வரம்ங்கிறது ஒரு ஆலயம் இருக்குது. கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த கோவில் கரெக்டாக அந்த கூகுள் மேப்பை கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வர முடியும். அப்போது அந்த திருநாகேஸ்வரத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய ஒரே கல்லால் ராகு பகவான் உருவாயிருக்கார். இந்த ராகு என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சாமி மேலே கொண்டு போய் பாலை ஊற்றுனீங்கன்னா அப்படியே கருநீல கலரில் அப்படியே அந்த சாமிக்கு வரும். அதுக்கு தான் அந்த காலத்தில் ஒரே கல்லில் உருவானது திருநாகேஸ்வரம். அப்போ இந்த திருநாகேஸ்வரத்தில் ராகுவுடைய சக்தி அங்கே அதிகமாக இருக்கிறனால நீங்கள் வாழ்க்கையில் திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க ஒரு முறை அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. திருநாகேஸ்வரத்தில் போய் பதினெட்டு விளக்கு நீங்கள் ஏற்றணும். நெய் விளக்கே ஏற்றலாம், தவறு கிடையாது. நெய் விளக்கு ஏற்றி சாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி ஜாதகத்தை கொண்டுட்டு கொண்டு போய் சாமியோட பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி கோவிலில் ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு வந்தீங்கன்னா நம்மளுடைய கர்ப்பகால திசையில் ராகு மகாவுடைய சக்தி அதோட நிவர்த்தியாகும்.
அப்போ அந்த தோஷம் நீங்கும். இப்போ ராகுன்னா யார்? பாட்டன். கேதுன்னா யார்? பாட்டி. அப்போ இந்த ராகுங்கிறது பாட்டன்னா இந்த பாட்டனுடைய வம்சாவளியில் என்னென்ன கர்ம வினைகள் இருக்குதோ அதையெல்லாம் அந்த திருநாகேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போகும்போது அந்த கர்ம குறையும். அப்போ அந்த காலத்தில் தாத்தாவுடைய சொத்து பேரனுக்கு எழுதி வச்சிருவாங்க. தாத்தாவோட சொத்து பேரனுக்குன்னா தாத்தா செய்த பாவம் பேரனுக்கு தானே. அன்னைக்கு என்ன அவங்க விதைச்சாங்களோ அதுதான் இந்த குழந்தைய அறுவடைக்கு வரும். அப்போ முன்னோர்கள் அந்த காலத்தில் முன்னோர்கள் சாபம் இருக்குது, முன்னோர்கள் சாபம் இருக்குன்னு சொல்கிறவங்க முதல்ல அவங்க யாரை கும்பிடணும் அப்படின்னா, முன்னோர்கள் சாபம்னாலே அந்த காலத்தில் நமக்கு மேலே அப்பாவுக்கு மேலே யாராக இருந்தாலும் சரி, ராகு கேதுங்கிறது எல்லாமே தாத்தா பாட்டி தான், முன்னோர்களுடைய பூர்வ ஜென்மந்தான். அவங்க அத்தனை பேருமே ராகு கோயிலுக்கு போயிட்டு வரணும். திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், காளகஸ்தி இது எல்லாமே ராகுஸ்தலமாக இருக்கும் பாருங்க. இந்த ராகுஸ்தலமாக இருக்கிறனால இவங்களுக்கு இந்த ராகுவுடைய நட்சத்திரத்தில் இவங்க பிறந்திருக்கிறவங்க நிச்சயமாக அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் நடக்கும். இந்த ஜாதகத்தில் சில முடக்கு தோஷம் இருக்கும். சூரியன் என்ற நட்சத்திரம் எதுவோ அந்த வீடு தான் முடக்கு. அந்த முடக்கு தோசை இருக்கும். இந்த முடக்கு தோசை என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜாதகத்தில் நம்மளுடைய சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு அந்த ராசி முடங்கி போகும். நம்மளுடைய அப்பாவோட உயிர் கரு உருவாகும் போதே, கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிரும். அந்த கரு உருவாகும் போதே கர்மா உருவாயிருச்சுன்னா நம்ம பிறக்கும் போது நம்ம ஜாதக கட்டத்தை போட்டு நம்மளுக்கு எங்கேயோ நம்மளுக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வரலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் கருதோஷங்கிறது என்னென்னா பிறக்கும் திசையை வச்சு தான் கருதோஷம் உருவாகும். அப்போ அந்த முடக்கு தோஷத்தில் அவர் சிக்கிட்டாருன்னா அவர் தொழிலில் மேலே வர முடியாது, வாழ்க்கையில் ரொம்ப சிரமமான சூழ்நிலைக்கு ஆளாயிருவார், ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாறுவார். இப்படி எல்லாமே பாருங்கள். இந்த ராகு திசையில் இருக்கிறவங்க, ராகு என்பது பாம்பு, பாம்பு ஒரு இடத்துல இருக்காது, அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு இன்னொரு இடத்துக்கு மாறிட்டே இருக்கும். அதுபோல் இந்த ராகு திசையில் பிறந்துக்கிறவங்க எல்லாருமே இடமாற்றம் பண்ணி இடமாற்றம் பண்ணி தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க. அவங்களுக்கு பாருங்கள், அவங்க பிறந்தது ஒரு இடமா இருக்கும், வளர்ந்தது ஒரு இடமா இருக்கும், இருக்கிறது ஒரு இடமா இருக்கும். ராகு திசையில் திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தா அது அப்படி இருக்கும். அப்போ இந்த கும்பத்தில் பிறந்தாங்கன்னா சதயம் என்பது நூறு நட்சத்திரத்துக்கு சேர்ந்தால் தான் ஒரு நட்சத்திரம். அதனால தான் சதயம் ஒரு நாள் உதயமாகும் என்று சொல்வாங்க. அந்த காலத்தில் சதயத்துக்கும் உதயத்துக்கும் ஒரு பிரச்சனை. அப்போது என்னைக்கு இருந்தாலும் சதய நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க வாழ்க்கையில் ஒரு அசுர வளர்ச்சிக்கு வருவாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க மயான சிவன். அந்த மயான சிவனாக இருக்கிறனால சிவனுடைய கோயிலுக்கு அடிக்கடி போய் சாயம் போட்டு வர்றதும் அது ஒரு சிறப்பு. அதே போல் சுவாதி நட்சத்திரத்தில் திருவாதிரை சுவாதியில் பிறந்தது லட்சுமி நரசிம்மர் பிறந்தார். அதனால லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு அவங்க அடிக்கடி போயிட்டு வந்தாங்கன்னா அந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். இப்படி ஜென்ம நட்சத்திரத்துக்கு கோயிலுக்கு போகணும், ஜென்ம திசைக்கு நீங்கள் ஜென்ம கோயிலுக்கு போயிட்டு வரணும். இப்படியெல்லாம் போனால் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அசுர வளர்ச்சி வர முடியும். நம்ம ஜாதகத்தை சுத்தப்படுத்தி வைக்கிற சுத்தப்படுத்தி வைக்கிறேன்னு கரண்ட்டில் இப்போ என்ன திசாபுத்தி நடக்குதோ அந்த திசாபுத்திக்கு நம்ம போகிறத விட நம்ம பிறக்கும் போது கர்ப்பகால திசை என்ன திசையில் பிறந்தமோ முதல்ல அங்கே சுத்தப்படுத்தி வச்சா அந்த இடம் மூலம் சரியாக இருந்தால் அந்த கிளைகள் சரியாக இருக்கும். மரத்துடைய வேரை நம்ம சுத்தப்படுத்தி வைக்கணும், அப்போ தான் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
அதனால தான் அந்த காலத்தில் வருஷத்துக்கு ஒருக்கா ஜாதகம் வந்து பார்ப்பாங்க. முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் இப்போ இந்த கிரக நிலைகள் எப்படி இருக்குது, திசாபுத்திகள் ஏதாவது மாறி இருக்குதா, கிரக நிலைகள் ஏதாவது வக்கரம் அடைஞ்சிருக்குதா, சில கிரகங்கள் நீச திசைகள் நடக்குதா, சில கிரகங்கள் உச்ச திசைகள் நடக்குதா, சில திசைகள் வக்கர திசைகள் நடக்குதா, இது எல்லாம் ஒரு ஜோசியர்கிட்ட போகும்போது அவங்க அதை படித்து வச்சிருந்துருப்பாங்க. அந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த காலத்திலேயே பாருங்கள், பூ பழம் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்தாங்கன்னா அந்த வாங்கிட்டு வரதை வச்சு சகனம் பார்த்து சொல்லிடுவாங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்த வெத்தலை பாக்கில் இவ்வளவு பிரச்சனை இருக்குதுன்னு அப்போவே சொல்லுவாங்க. அதனால தான் ஆதி காலத்தில் வெத்தலை பாக்கு இல்லைன்னா ஜாதகம் பார்க்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா வெத்தலையும் பாக்கும் ஒரு கனி வகை ஒரு பூ வகை கொண்டு வரும்போது இயற்கை தாவரத்திலேருந்து வர்றதை ஜோசியர் கொண்டு போய் கொடுக்கும்போது கிரகமும் இயற்கை தான். அவங்க வாங்கிட்டு வந்த தாம்பூல தட்சணை வச்சும் கூட சகனம் பார்த்து நீங்கள் எத்தனை வெத்தலையோ எத்தனை பாக்கோ அதுக்குரிய பலன் அங்கே சொல்லுவாங்க. அதனால தான் இன்றைக்கி நம்ம ஜோதிட அலுவலகத்தில் யாராவது ஜாதகம் பார்க்க வந்தால் பிரசன்னம் பார்க்குறோம், ஜோதிடம் பார்க்குறோம், எல்லாமே பார்க்குறோம். எல்லாருமே வாங்கிட்டு வரும்போது பூ பழம் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்தாங்கன்னா அதை வச்சு சோழி பிரசனம் போட்டு நம்ம பலன் எடுத்துட முடியும். அப்போது இதெல்லாம் தான் முன்னோர்கள் அந்த காலத்தில் ஆதி காலத்தில் இது எல்லாமே பயன்படுத்திகிட்டே வந்தாங்க. அப்போ நம்மளுக்கு திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்தாச்சுன்னு சொன்னால் அந்த நட்சத்திர திசைக்கு உண்டான கோயிலுக்கு போய் போட்டு வந்துட்டு இப்போ கரண்ட்டில் இருக்கிற திசைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அப்போ அங்கேயும் சரி பண்ணி இங்கேயும் சரி பண்ணும் போது அந்த ஜாதகம் சுத்த ஜாதகமாக மாறிவிடும். அப்போ இது இதெல்லாம் தானே ஒரு மனிதனுக்கு தேவை. நம்ம வாழ்க்கையில் நம்ம பெரிய அளவுக்கு வளரணும் அப்படின்னா இது எல்லாம் மனப்பூர்வமாக செய்யுங்க. இதெல்லாம் செய்யும்போது பெரிய மாற்றங்கள் உருவாகும், வாழ்க்கையில் நல்லது நடக்கும், நம்ம தெய்வ சக்தியால் நம்ம எல்லாத்தையும் உருவாக்க முடியும். இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஜாதகத்தை சுத்தப்படுத்த முடியும். ஆதிகால பரிகார புத்தகம் ஒன்று எழுதியிருக்கேன். இந்த உலகத்துக்கே பெரிய அரங்கேற்றம். அந்த புத்தகம் ரொம்ப அற்புதமான ஒரு புத்தகத்தை ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரம் கொண்ட ஒரு ஏ ஃபோர் சைஸ் புத்தகம் எழுதியிருக்கேன். அது ஆன்லைன்லேயே கிடைக்கிது. கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் முன்பதிவு செய்து வச்சிங்கன்னா வீட்டுக்கே வருது. அது இல்லாமல் நம்ம ஜோதிடம் பார்க்கும் இடம் சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல் பக்கத்திலேயே நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமையில ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் வந்து திருப்பூரில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். அப்போது அந்த மாதிரி திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். நீங்கள் ஜோதிடம் பார்க்க வந்த உடனேயுமே உங்கள் ஜாதகத்தில் கர்மா பிரசன்னம், அதாவது வந்து வெத்தலைப்பாக்கு பூப்பழம் வாங்கிட்டு வந்தால் அதை வச்சு பிரசன்னம் போட்டு தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் மற்றும் கணித முறைகள் எல்லாம் வச்சு ஜாதகத்தை கணிச்சு உங்களுடைய முற்பகுதியில் என்ன நடந்தது, இப்போ பிற்பகுதிக்கு என்ன வந்துட்டு இருக்குது, முற்காலம் எப்படி பிற்காலம் எப்படிங்கிறது எல்லாம் கணிச்சு ஆராய்ச்சி செய்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை உங்களுக்கு கொடுக்குறோம். இது எல்லாம் முடித்து ஒரு ஆலய வழிபாடு, கரெக்டான ஒரு ஆலயங்களை வந்து கண்டுபிடிச்சி உங்கள் ஜாதகத்துக்கும் ஒரு கோவிலுக்கும் சம்மந்தம் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு முடக்கு தோஷம் இருக்குன்னா அந்த முடக்குக்கு உண்டான கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் அந்த முடக்கு ரிலீஸ் ஆகும். இது மாதிரி வந்து ஜாதகத்தில் எல்லாம் சொல்லி வர்றோம். வாழ்க்கையில் நல்லதே நடக்கட்டும், வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் நல்லதே நடந்து இந்த ஆதிகால பரிகாரம் தினமும் காலையில் புதிய சேனலில் ஒரு தகவல் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். எல்லாரும் வாழ்க்கையில் பலனடையலாம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம், பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.